ஹாய், ஹலோ, வணக்கம் கைஸ். சாரி கைஸ், எங்களால் கண்டினியூஸாக ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோ போட முடியல. ஏன்னா சில பர்சனல் இஷ்யூஸ் எனக்கும் சரி அவருக்கும் சரி. அவரோட வாய்ஸ் மாதிரி என் வாய்ஸ் சொன்னால் அவ்வளோ நல்லா இருக்காது. ஏதோ விடிவி கணேஷ் தம்பி குரல் மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா பஜாவ் பீப்புள். பஜாவ் பீப்புள் என்னடா இது பஜாஜ் பல்சர் மாதிரி இருக்குன்னு யோசிக்காதீங்க. பஜாவ் பீப்புள்னால் இப்போ நம்ம இந்த முத்து எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, நடுக்கடலை குதிச்சு, அதே மாதிரி சொல்லுவாங்க.
சில நேரத்தில் பெரிய பெரிய மீனும் பிடிப்பாங்களாம் கடலுக்கடியில் போய், நம்ம மரியான் தனுஷ் மாதிரி.
பஜாவ் பீப்புளுக்கு வந்து எப்படின்னா ஒரு ஒரு தடவை கடலுக்குள்ளே போயிட்டு வர்றதே ரொம்ப பெரிய விஷயம் உனக்கு. அதாவது கிட்டத்தட்ட எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்மாக்கள் மாதிரி. நீ அம்மாக்கள் மாதிரின்னு சொல்கிறேன்னா, ஒரு தாய் எப்படி பிரசவத்துக்கு ஒரு குழந்தைய ஒரு குழந்தைய பெற்று வராங்களோ அது மறுஜென்மம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அவங்களுக்கும். ஏன்னா நமக்கு தெரியாத கடலுக்குள்ளே எத்தனையோ விஷ விஷயங்கள் இருக்குது. ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் ஒரு ஆர்டினரி மேனாக நமக்கு தெரியும். இன்னும் ரிசர்ச் பண்ணுறவங்க அவங்களுக்குலாம் மிஞ்சி போனால் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் தான் தெரியும். அவங்களுக்கு இருந்த நிறைய விஷயங்கள் அந்த கடல் கீழே இருக்குது. அது எதுலையும் அவங்க மாட்டி மீனையும் சரி மற்ற விஷயங்களும் சரி அவங்க சிக்கி சாவாதபடி அவங்க வெளில வராங்க பார்த்தீங்களா, அதுவே பெரிய விஷயந்தான். ஸோ அவங்கள ஏன் இதனால தான் நம்ம வந்து அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். பஜாவ் பீப்புள் அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த பஜாவ் பீப்புள்ன்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு பேர் இருக்குங்க அவங்களுக்கு. T'boli people, Tausug people, Iban people, Rungus people, Ati பீப்புள்னு நிறைய பேர் இருக்குது. அட்டினா நம்ம ஊர் அட்டி இல்லை, இது வேற ஊர் அட்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க எங்கெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக இருக்கிற நாடுகள் எங்கன்னா சவுத் ஈஸ்ட் ஏஷியா, நம்ம மங்காத்த படத்தில் தரப்பறத்து சொல்லுவாங்களா அது. அதுக்கப்புறம் சதர்ன் பிலிப்பைன்ஸில் இருப்பாங்க, அதுக்கப்புறம் மலேசியாவில் இருக்காங்க, அதுக்கப்புறம் இந்தோனேஷியாவில் இருக்காங்க. பிலிப்பைன்ஸில் வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் இருக்காங்க. மலேசியாவில் நாலு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் பேர் இருக்காங்க. இந்தோனேஷியாவில் மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. ப்ரூனி அப்படின்ற ஒரு இடத்துல மட்டும் வெறும் பன்னெண்டாயிரம் பேர் தாங்க இருக்காங்க. அதே மாதிரி கடைசி ஐம்பது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த சதர்ன் பிலிப்பைன்ஸ்லேருந்து நார்தர்ன் பிலிப்பைன்ஸ் வரைக்குமே கிட்டத்தட்ட நிறைய பேர் போயிருக்காங்க. ஏன்னா என்னன்னா சிம்பிளான ஒரு விஷயம் தான். இப்போ புதுசாக ஒரு ஸ்கூல் திறக்கிறாங்க. இப்போது ஃபஸ்ட்டு அஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஐநூறு அப்ளிகேஷன் தான் வரும். அதே பத்து வருஷம் கழிச்சு ஐநூறு அப்ளிகேஷனாக வரும், எப்படியும் அஞ்சாயிரத்தி ஐநூறு அப்ளிகேஷன் வரும். அதே மாதிரி தான். ஸோ அங்கே இருக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எப்படி வேறு ஸ்கூலில் தேடி போகிறாங்களோ அதே மாதிரி தான் இங்கே நிறைய பீப்புள் வர வர ஏன் அவங்க சங்கதிங்களே வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அதே தொழில் தானே பண்ண போகிறாங்க, கிட்டத்தட்ட விவசாயிகள் மாதிரியோ. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து கோபமே வராதாங்க. நம்மளாம் வீட்டில் காப்பி ஆறி போனோம், என்ன இது காப்பி ஆறி போயுது அப்படின்னு கத்துவோம் நம்ம அம்மா கிட்ட. அவங்களுக்கு வந்து கோபமே வராது. அவங்க வந்து எப்பயாச்சும் தான் அவங்க நாட்டுக்கே போவாங்களா. நாட்டுக்கு மீன்ஸ் வந்து எப்படி சொல்கிறது, இந்த வீடு, நிலம், நிலத்துக்கு சொல்லுவாங்க. இந்த சிங்கம் டூ படத்தை காட்டுவாங்க தெரியுமா, after thirty years you are speaking landing into a land அப்படின்ட்டு. அது மாதிரி வந்து எப்பயாச்சும் தான் அவங்க நாட்டுக்கே போவாங்களாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களை வந்து நாமடிக் பீப்புள்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில். அப்படின்னா என்னன்னா ஒன்றும் இல்லை, நாடோடிகள். அதாவது வந்து ஒரே இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி எப்படி நார்தன் கொரியாலேருந்து நார்தன் பிலிப்பைன்ஸ்லேருந்து சதர்ன் பிலிப்பைன்ஸ் போனாங்களோ அதே மாதிரி அவங்க வந்து இங்கேருந்து வேறு இடம் வேறு இடம் மாறி போயிட்டே இருப்பாங்கங்க. அதே மாதிரி பஜோ பீப்புளுக்கு வந்து ஸ்பெல்லன்ஸ் வந்து அதிக பெருசாக இருக்கும். ஏன் ஸ்பெல்லன்ஸ்னால் ஒன்றும் இல்லை, நம்ம மண்ணீரல் இருக்குல்ல, அதுதான் ஸ்பெல்லன்ஸ்ன்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில். அது வந்து ஏன் பெருசாக இருக்குன்னா, அவங்க கிட்டத்தட்ட ஒரு டைம் அந்த கடல் உள்ளே போயிட்டு அவங்க அங்கே போயிட்டு அந்த மண்ணை தொட்டு வரதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு நிமிஷம் ஆகும்னு சொல்கிறாங்கங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஆக்சிஜன் கெப்பாசிட்டி தேவை. ஸோ வந்து அந்த ஆக்சிஜன் கெப்பாசிட்டி அவங்களுக்கு ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகி அவங்களோட மண்ணீரல் வந்து அந்த ஆக்சிஜன் கெப்பாசிட்டிக்கு அவ்வளோ தேவைன்றதுனால அவங்க ஸ்பெல்லன்ஸ் வந்து பெருசாக இருக்கும். இப்போ நமக்கு அவங்களுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, நார்மலாக இப்போது உங்களுக்கு எனக்கும் இருக்கிறத விட அவங்களுக்கு அந்த பஜோ பீப்புள் அந்த முத்து பிடிக்க போகிறாங்களா அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகமாக இருக்கும். அதாவது எப்படின்னா, இப்போ உங்களுக்கு எனக்கும் எக்ஸாம்பிளுக்கு மண்ணீரல் வந்து ஒரு கிலோ இருக்குன்னா அவங்களுக்கு மட்டும் ஒன்றரை கிலோ இருக்குங்க. அதே மாதிரி இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, ரீசெண்டான ஒரு அஞ்சு எட்டு வருஷமாகவே வந்து நிறைய பேர் வந்து அவங்கள போய் ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க. நம்ம ஊரில் ஃபாரின்ல எல்லாத்தையும் சும்மா ரிசர்ச் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு யூஸ்ஃபுல்லான ரிசர்ச்சுங்க. எப்படின்னா வந்து கிட்டத்தட்ட அவங்க டிஎன்ஏலேருந்து ஏதாவது அவங்க கிடைக்க முடியுமான்ட்டு வந்து நிறைய பேர் ரிசர்ச் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ நான் இதை பற்றி கூட உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக இன்ஃபர்மேட்டிவாக சொல்லலான்னு பார்க்குறப்ப கூட பிபிசிலேருந்தெல்லாம் கூட பண்ணியிருக்காங்கங்க. அதே மாதிரி வந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு நாளைக்கு, ஒரு வருஷத்துக்குள்ள, ஒரு மாதத்துக்குள்ள, ஒரு வாரத்துக்குள்ள ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் அவங்க டைவ் பண்ணுறதுலேயே, அதாவது போட்டில் உட்காந்துட்டு பின்னாடி குப்புற தானே விடுவாங்க. அது மாதிரி நம்ம அரவிந்த் சாமி பண்ணுவார் தனி ஒருவன் படத்தில். அது மாதிரி அவங்க அந்த டைவ் பண்ணுறதுக்கு எட்டு மணி நேரம் செலவழிக்கிறாங்களாங்க. கிட்டத்தட்ட அவங்க வாழ்நாளில் அறுபது பர்சன்ட் வந்து அவங்க வாழ்க்கை தண்ணி கீழே தான் இருக்காம். கடல் தண்ணி சொன்னேன் நான் சொன்னது, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து அவங்க நேபரிங்கே வந்து அதில் நிறைய கம்யூனிட்டிஸும் இருக்குது பஜோ பீப்புளில் கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி சால்வான் அப்படின்னு ஒரு குரூப் இருக்காங்க, சாவுலான் அப்படின்னு ஒரு குரூப் இருக்காங்க. இப்போ வந்து பஜோ பீப்புளே அவங்க தான் வந்து என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நம்ம ஒரு first rank holder fifth rank ஹோல்டர்னு சொல்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் ஸ்பெஷல். அந்த சாவுலான் பஜோ பீப்புளுங்க வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் தாங்க. அதே மாதிரி வந்து இன்னும் சில ஐலாண்ட்ஸ் வந்து இவங்க மட்டும் தாங்க இருப்பாங்க. அது என்னென்ன ஐலாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டாவி டாவி ஐலாண்ட்ஸு, அதுக்கப்புறமா வந்து சுலு அர்க்லிப் லாகோ அப்படின்ற ஒரு ஐலாண்ட் வந்து இவங்க தாங்க முக்கா முக்காவாசி முக்காவாசி நாங்கள் கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் கிட்ட இவங்க தாங்க இருக்கிறதே செய்கிறாங்க. அது மாதிரி இப்போ வந்து இவங்க டிஎன்ஏ வச்சு இவங்களுக்கு கீழே வர்றவங்களுக்கு இன்னும் சில குவாலிட்டிஸ், அதாவது வந்து அந்த கடல் கீழே போகிறது, இந்த பன்னெண்டு நிமிஷத்துக்கு வந்து அவங்க டிஎன்ஏலே வந்து இப்போ அந்த பன்னெண்டு நிமிஷத்துக்கு மேலே மூச்சு பிடிக்க முடியுமா இல்லை எப்படி இப்போ ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சாங்க. மண்ணில் வந்து இவங்களை சாதாரண மக்களோட ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகமாக இருக்குன்றதை விட அதே மாதிரி இவங்க டிஎன்ஏல ஏதாவது வருமா அப்படின்ற மாதிரி இப்போது ரிசர்ச் பண்ணிகிட்ருக்காங்க, நிறைய ரிசர்ச் இது. ஸோ இதான் இன்றைக்கான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ. ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வேறு ஏதாவது கண்டென்ட் வேணாலும் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அந்த அதுக்கான உங்களுக்கு கொடுக்க நாங்கள் ட்ரை பண்ணுறோம். நீங்கள் கேட்குற மாதிரி, நீங்கள் கேட்குற மாதிரி ஜேர்னரோ இல்லை நீங்கள் கேட்குற மாதிரி இன்ஃபர்மேட்டிவோ. ஸோ இது வரைக்கும் நம்மளுக்கு நூற்றி பதினஞ்சு குடும்பங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வேணால் நாங்கள் உங்களை எங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸை தான் நினைக்கிறோம். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க தெரியல. ஸோ இதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களோட ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸையும் எங்களுக்கும் ஃபேமிலியும் ஃப்ரெண்ட் ஆக்குங்க. ஸோ இதோட இன்றைக்கான வீடியோ முடியுது. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.